கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்தி வாசிப்பவர் மதுஸ்ரீ மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். கோத்தார் பகுதியில் மீண்டும் நீண்ட போக்குவரத்து நெரிசல்கள். நிலத்தடி கார் பார்க்கிங்கில் திருடர்களை பிடித்த ஓட்டுநர். துர்காவ் கண்டோனில் சம்பவம். சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டின் முப்பது டிகிரிக்கு மேல் வெப்பமான முதல் நாள். சுவிஸில் மருத்துவ பணியில் ஈடுபட வயது வரம்பு கிடையாது, நீதிமன்றம் தீர்ப்பு. ஃப்ரீபோர்க் கண்டோனில் சுரங்கப்பாதையில் இரு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து அரசாங்கம் மீது முன்னாள் தூதுவர்கள் கடும் அதிருப்தியை வெளியிட்டு பகிரங்க கடிதம் எழுதியுள்ளனர். இஸ்ரேலிய படையினர் காசாவில் மேற்கொண்டு வரும் போர்க்குற்றச் செயல்கள் தொடர்பில் சுவிட்சர்லாந்து தொடர்ந்து மௌனம் காத்து வருவதாக ஐம்பத்தி ஐந்து முன்னாள் தூதுவர்கள் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். சுவிஸ் வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியோ காசிசிக்கு இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க சுவிட்சர்லாந்தை வலியுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் காசாவிலிருந்து பொதுமக்களை வெளியேற்றவும் அந்த பகுதியை மீண்டும் இராணுவமாக ஆக்கிரமிக்கவும் திட்டமிடுகிறது. இது இன அழிப்பு மற்றும் இன சுத்திகரிப்பு நடவடிக்கைகளாகும் என தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து இதனை தெளிவாக கண்டிப்பதாக அறிவிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அமெரிக்காவின் தலைமையில் இஸ்ரேலின் அனுமதியுடன் இயங்கும் புதிய காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன் சுவிட்சர்லாந்தால் ஏற்கக்கூடாது என தூதர்கள் கூறியுள்ளனர். தன் உணவு பகிர்வு முறைகள் ஐநாவின் நடுநிலை, வெளிப்படைத்தன்மை மற்றும் சுயாதீன கொள்கைகளை மீறுகிறது என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இஸ்ரேலுடன் உள்ள அனைத்து இராணுவ, அறிவியல், கல்வி ஒத்துழைப்பும் சர்வதேச சட்டங்களை மீறுபவையாக இருந்தால் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளிலிருந்து வருவோர் மற்றும் தண்டனை பெற்ற வன்முறைக்காரர்களுக்கு சுவிட்சர்லாந்துக்குள் நுழைவதற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் மருத்துவ பணியில் ஈடுபடுவதற்கு வயது வரம்பு கிடையாது என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நியூ ஷட்டல் மாகாணம் வயது வரம்பு விதிக்கும் நடவடிக்கையானது சட்டவிரோதம் என தீர்மானித்துள்ளது. எண்பது வயது வரையிலான வரம்பை நிர்ணயித்த அந்த மாகாண சட்டம் ஊழியர் மருத்துவ தொழில்கள் சட்டம் ஆகிய தேசிய சட்டத்துடன் முரணாக இருப்பதாக தீர்ப்பாயம் கூறியுள்ளது. இந்த வழக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்த சிரேஷ்ட மருத்துவர் ஒருவர் தொடர்ந்திருந்தார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரலில் தனது மருத்துவ அனுமதியை புதுப்பித்திருந்தாலும் நியூஷட்டல் மாகாணம் அதனை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் வரை மட்டுமே செல்லுபடியாகும் வகையில் வழங்கியது. அவர் அப்போது எண்பது வயது அடைவார் என்பதற்கேற்ப இந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. மாகாணத்தின் நடவடிக்கையானது ஒரு பொதுவான வயது வரம்பு சட்டத்தின் கொள்கைக்கு முரணாகும் என நீதிமன்ற தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த சட்டம் முழுமையான முறையில் மருத்துவர்கள் பணியில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்கும் விதிமுறைகளை தீர்மானிக்கிறது. மாகாணங்களுக்கு அந்த சட்டத்திற்கு வெளியே அதிக அதிகாரங்கள் இல்லை என நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வழக்கு முன்னோடியானதாகும். நியூஷட்டல் மாகாணம் மட்டுமே ஒரு இறுதியான வயது வரம்பை வைத்திருப்பதாகவும் இது மற்ற மாகாணங்களில் இல்லாத நிலையாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றி மருத்துவருக்கும் அவரை நம்பும் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கும் உரியது என வழக்கினை தாக்கல் செய்த மருத்துவரின் சட்டத்தரணி அலெக்சாண்டர் சென் ராபின் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எண்பது வயதுக்கு மேற்பட்ட முன்னூற்று முப்பத்தி எட்டு மருத்துவர்கள் சுவிட்சர்லாந்தின் நடைமுறையில் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். ஃப்ரீபோ கண்டோனில் சனிக்கிழமை மாலை புல்லே அருகே உள்ள எச் நூற்று எண்பத்தி ஒன்பது வைபா சாலையில் உள்ள மான்காலியோ சுரங்கப்பாதையில் ஒரு பெரிய போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. சுமார் மாலை ஐந்து ஐம்பது மணியளவில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இரு ஓட்டுநர்களும் காயமடைந்து ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கண்டோனல் காவல்துறையின் கூற்றுப்படி இருபத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் புல்லேவிலிருந்து ரியாஸ் நோக்கி தனது வாகனத்தை ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். இன்னும் தெரியாத காரணங்களால் அவர் எதிரே வந்த பாதையில் குறுக்கே சென்றார். அங்கு புல்லே நோக்கி ஓட்டிச் சென்ற அறுபத்தி மூன்று வயது பெண்ணின் கார் மீது அவர் நேருக்கு நேர் மோதினார். வன்முறை மோதலால் இரு வாகனங்களும் கடுமையாக சேதமடைந்தன. விபத்துக்கு பிறகு அவசர கால பணியாளர்கள் இரு ஓட்டுநர்களையும் அவர்களின் வாகனங்களிலிருந்து வெளியேற்ற முடிந்தது. அவர்களுக்கு அவசர சேவைகளிடமிருந்து மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவர்களின் காயங்களின் தீவிரம் குறித்து போலீசார் ஆரம்பத்தில் கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை. இந்த விபத்து போக்குவரத்தையும் பாதித்தது.
மான்காலியா சுரங்கப்பாதை சுமார் ஒரு மணி நேரம் முழுமையாக மூடப்பட வேண்டியிருந்தது. இந்த நேரத்தில் போக்குவரத்து ஓட்டத்தை பராமரிக்க ஒரு மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டது. சேதமடைந்த வாகனங்கள் ஒரு இழுவை வண்டி மூலம் அகற்றப்பட்டன. இருபத்தி ஒன்பது வயது நபர் எதிர்வரும் பாதையில் கடக்க வழிவகுத்ததற்கான சரியான சூழ்நிலைகள் தற்போது தெளிவாக தெரியவில்லை. விபத்து குறித்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். விபத்தை கவனித்த சாட்சிகள் அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சனிக்கிழமையன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் வெப்பமான நாள் சுவிட்சர்லாந்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டது. பல வானிலை நிலையங்களில் வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல் உயர்ந்தது. இது மெட்டியோ சுவிஸின் அளவுகோல்களின்படி வெப்பமான நாள் என்று அழைக்கப்படுவதற்கான வரம்பை மீறியது. வடமேற்கு சுவிட்சர்லாந்து, குறிப்பாக பெசல் பகுதி குறிப்பாக பாதிக்கப்பட்டது. அங்கு பெசல் பென்னிங்கனில் முப்பது தசம் ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. வலைஸ் மாகாணத்தில் உள்ள வெஸ்பில் வெப்பமானி முப்பத்தி ஒன்று தசம் மூன்று டிகிரி செல்சியஸை எட்டியது. நாட்டின் மேற்கு பகுதியிலும் வெப்பநிலை கணிசமாக உயர்ந்தது. ஜெனீவா கோயிண்டரின் விமான நிலையத்தில் முப்பது தசம் இரண்டு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்து முழுவதும் தினசரி அதிகபட்சம் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை தாண்டியது. இது பரவலான கோடை வானிலை நிலைமைகளை குறிக்கிறது. இத்தகைய வெப்பநிலை அதிகரிப்புகள் தெற்கு அட்சரேகைகளில் இருந்து நிலையான வறண்ட சூடான காற்றுடன் இணைந்த உயர் அழுத்தத்தின் சிறப்பியல்பு ஆகும். இத்தகைய வெப்பமான நாட்கள் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மக்கள் தொகை குழுக்களுக்கு சுகாதார அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. மேலும் பராமரிப்பு வசதிகள் அல்லது கட்டுமான துறையில் வெப்ப பாதுகாப்பு போன்ற பொருத்தமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன. மேலும் அதிக வெப்பநிலை நீண்ட காலம் நீடிப்பது நீர்வளங்கள், விவசாயம் மற்றும் எரிசக்தி விநியோகங்களை பாதிக்கும். மெட்டியோசைஸ் வரும் நாட்களில் வெப்பநிலை போக்குகளை தொடர்ந்து கண்காணித்து வெப்ப அலை பரவினால் அல்லது தீவிரமடைந்தால் மேலும் ஆலோசனைகள் அல்லது எச்சரிக்கைகளை வெளியிடும் எனவும் அறிவித்துள்ளது.
சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் எம் சி எஸ் கார்கோ சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. M C S cargo. V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H.
ஞாயிற்றுக்கிழமை காலை சுவிஸ் கால்பந்து வரலாற்றில் நூறாவது சுவிஸ் கோப்பை இறுதிப் போட்டியில் தங்கள் அணிகளை ஆதரிக்க ஏராளமான கால்பந்து ரசிகர்கள் பெர்னில் கூடினர். எஃப் சி பசல் ஆதரவாளர்கள் காலை பத்து மணிக்கு சற்று முன்பு ஆர்பர் கர்கசே மற்றும் வைசன் ஹவுஸ்பிளட்ஸில் சந்தித்தனர். கீஸ்டோன் செய்தி நிறுவனத்தின் நிருபரின் கூற்றுப்படி ரசிகர்களிடையே மனநிலை மிகவும் அமைதியானது, ஆனால் எதிர்பார்ப்பு மற்றும் மகிழ்ச்சி நிறைந்தது. காலை பதினோரு மணியளவில் லோரைன் பாலம், நோட்ரிங் மற்றும் வைலர் மாவட்டம் வழியாக மைதானத்தை நோக்கி ரசிகர்கள் அணிவகுப்பு தொடங்கியது. எஃப் சி பயல் பயணி ரசிகர்களும் பெர்னுக்கு சீக்கிரமாகவே பயணித்தனர். அவர்கள் கார்ன்ஹவுஸ் பிளஸில் கூடி காலை பதினொரு மணிக்கு சற்று முன்பு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழுவில் பழைய நகரம் வழியாக அணிவகுத்து சென்றனர். இரண்டு ரசிகர் அணிவகுப்புகளின் போதும் வானவேடிக்கைகள், புகை குண்டுகள் மற்றும் அவ்வப்போது பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. பேரணிகள் உரத்த கோஷங்களுடன் இருந்தன. ஆனால் அவசர சேவைகள் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் ஒட்டுமொத்த சூழ்நிலையும் அமைதியாகவே இருந்தது. பெர்ன் கண்டோனல் போலீசார் சம்பவ இடத்தில் இருந்தனர். ஆனால் எந்த சம்பவங்களும் நடக்காததால் காவல்துறை செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியபடி வேண்டுமென்றே பின்னணியில் இருந்தனர். அதிக எண்ணிக்கையிலான ரசிகர்களும் பேரணிகளின் பாதைகளும் அன்று காலை பொழுது போக்குவரத்தில் குறிப்பிடத்தக்க இடையூறுகளுக்கு வழிவகுத்தன. நகராட்சி போக்குவரத்து நிறுவனமான பெர்ன் மொமெல் ஏற்கனவே சாத்தியமான இடையூறுகள் மற்றும் மாற்றுப்பாதைகள் குறித்து எச்சரித்திருந்தது. ரசிகர்கள் பேரணிகளின் பாதுகாப்பான நடத்தையை உறுதி செய்வதற்காக சில சாலை பிரிவுகளும் தனியார் போக்குவரத்துக்கு மூடப்பட்டன. சனிக்கிழமை மதியம் குரோஸ்லிங்கனில் ஒரு காரிலிருந்து திருடும் செயலில் இரண்டு ஆண்கள் பிடிபட்டனர். வாகன உரிமையாளர்களின் விரைவான எதிர்வினை மற்றும் வழிப்போக்கர்களின் உதவியால் சந்தேகத்திற்குரிய இரண்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவமானது மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் சோனிஸ்ட்ராஸில் உள்ள ஒரு நிலத்தடி பார்க்கிங் கேரேஜில் நடந்தது. ஒரு பெண் தனது காருக்கு திரும்பிய போது இரண்டு விசித்திரமான ஆண்கள் தனது பூட்டப்படாத வாகனத்துக்குள் சுற்றித் திரிவதை கவனித்தனர். அந்த ஆண்கள் ஏற்கனவே காரிலிருந்து பொருட்களை திருடிவிட்டு உடனடியாக தப்பி ஓடிவிட்டனர். கார் உரிமையாளர் உடனடியாக நிலத்தடி பார்க்கிங் கேரேஜை விட்டு பான் ஹோப்ஸ்ட்ராஸ் நோக்கி சென்றார். ரவுண்டானாவுக்கு சற்று முன்பு அவர் இரண்டு சந்தேக நபர்களை அடையாளம் கண்டுகொண்டார். இரண்டு துணிச்சலான வழிப்போக்கர்களின் உதவியுடன் துர்காவ் கண்டோனல் காவல்துறையின் ரோந்து வரும் வரை ஆண்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். சந்தேக நபர்கள் இருபத்தி ஒரு வயது அல்ஜீனியர் மற்றும் நாற்பத்தி நான்கு வயது எகிப்தியர் என தெரிய வந்துள்ளது. இருவரும் இன்னும் திருடப்பட்ட பொருட்களை எடுத்து சென்று கொண்டிருந்த போது உடனடியாக கைது செய்யப்பட்டனர். ஆண்கள் இப்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். துர்காவ் கண்டோனல் காவல்துறையினர் இந்த சம்பவத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பொதுமக்கள் தங்கள் வாகனங்களை குறுகிய நேர இடைவெளியில் கூட எப்போதும் பூட்டி வைக்க வேண்டும் என்றும் தங்கள் கார்களில் மதிப்புமிக்க பொருட்களை தெரிய வைக்க வேண்டாம் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
ஞாயிற்றுக்கிழமை ஜெனீவா ஏரியில் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வவுட் மாகாணத்தில் உள்ள பிரெல்லியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது நபர் தண்ணீரில் இறந்து கிடந்தார். வவுட் மாகாண போலீசார் இந்த சம்பவத்தை அதிகாரப்பூர்வ அறிக்கையில் உறுதிப்படுத்தினர். அந்த இளைஞன் ஒரு பாய்மர படகில் இரவை கழித்த நண்பர்கள் குழுவில் ஒருவராக இருந்தார். ஜெனீவா ஏரியின் வடக்கு கரையில் உள்ள பிரபலமான இடமான மோர்கஸ் துறைமுகத்தில் படகு நிறுத்தப்பட்டிருந்தது. ஞாயிற்றுக்கிழமை காலை அந்த குழு விழித்த போது அவர்களது நண்பர்களில் ஒருவர் காணாமல் போனதை கவனித்தனர். இருப்பினும் அவரது உடைகள் மற்றும் செல்போன் உள்ளிட்ட தனிப்பட்ட உடைமைகள் படகில் இருந்தன. இது உடனடியாக சந்தேகத்தை ஏற்படுத்தியது. கவலையடைந்த நண்பர்கள் உடனடியாக காவல் செயல்பாட்டு மையத்துக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் மோர்கஸ் பிராந்திய காவல் பிரிவு தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியது. துறைமுக பகுதியை முழுமையாக தேட டைவர்ஸ் அனுப்பப்பட்டனர். சிறிது நேரத்துக்கு பிறகு ஏரியின் அடிப்பகுதியில் ஒரு உயிரற்ற நபர் கண்டுபிடிக்கப்பட்டார். உடல் மீட்கப்பட்டது. சிறிது நேரத்திலேயே காணாமல் போன இருபத்தி ஒன்பது வயது சுவிஸ் நபர் என அடையாளம் காணப்பட்டார். அவரது மரணத்துக்கான சூழ்நிலைகள் தற்போது தெளிவாக தெரியவில்லை. சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த அதிகாரப்பூர்வ விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இது ஒரு விபத்தா அல்லது வேறு காரணிகள் இதற்கு காரணமாக இருக்குமா என்பது குறித்து போலீசார் குறிப்பாக விசாரித்து வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு மார்க்கஸ் துறைமுக பகுதியில் ஏதேனும் அசாதாரணமான சம்பவங்களை கவனித்திருக்கக்கூடிய எவரையும் அதிகாரிகள் நேரில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். இறந்தவரின் குடும்பத்தினருக்கு இந்த துயர சம்பவம் குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சுவிஸ் தமிழ் டிவியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. சுவிஸ் தொடர்பான தகவல்கள், செய்திகளை அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.